Hi guys, good morning. Time 6:30. அதிசயமாக 6:30க்கு எழுந்திருக்கேன். என் பையன் தாங்க காரணம் அதுக்கு. காலையில் எழுந்த உடனே காஃபியோட ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு காஃபி போட வந்துட்டேன். அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த பால் கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதை வச்சு தான் காஃபி போட்டுட்டு இருந்தேன். என்ன சொல்ல வந்தேன்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாதனால யோசிச்சு யோசிச்சு வீடியோ போடணுன்னு தூக்கம் வரலையா, இல்லை புது வீட்டுக்கு வந்துட்டு புது பிளேஸ்ன்றதுனால தூக்கம் வரலையா, ஒன்றுமே புரியலைங்க. தூக்கமே வரமாட்டேங்குது. இன்னையோட 2 நாள் ஆச்சு நான் அந்த வீட்டுக்கு வந்து. ஃபஸ்ட் டே சுத்தமாக தூங்க முடியல. 4 o'clock ஆச்சுங்க. அப்புறம் மறுபடியும் 6 o'clockல அந்த 2 hours தான் தூங்கினேன். செகண்ட் டேவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூங்கலான்னு பார்த்தா என் பையன் கரெக்டாக எனக்கு மேலே ஷார்ப்பாக 6 மணி இல்லை 6:30 மணிக்கு கரெக்டாக எழுந்து, அவன் எழுந்தால் கூட பரவாயில்லைங்க, ஏசி ரிமோட்டை எடுத்து அதை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி அதில் ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்ட் காலிங் பெல் அடிக்கிற மாதிரி அப்படியே எழுப்பி விட்டுறான். 6:30க்கெலாம் எழுந்து என்ன பண்ணுறது, சரி இருக்க வேலையாச்சும் பார்ப்போம்னு சொல்லிட்டு காஃபி போட வந்துட்டேங்க. அதில் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி என்ன ஒரு பெரிய மாற்றம்னா, 8:30 ஆனால் கூட எழுந்துக்க மாட்டேங்க. எவ்வளோ பெரிய சவுண்டு, எனக்கு டிஸ்டர்ப் ஆகிற சவுண்ட் கிட்டே இருந்தால் கூட தூரத்தில் இருக்கவங்களே எழுந்து வந்துடுவாங்க. ஆனால் நான் எழுந்துக்க மாட்டேன், அப்படி தூங்குவேன். என் பையனே சம்டைம்ஸ் எழுந்து பயங்கரமாக கத்துவான். அதுவே ரொம்ப அப்படியே தயங்கி தயங்கி தான் எழுந்து என்னென்னு பார்ப்பேன். நான் அந்தளவுக்கு தூங்குவேன். நான் காலையில் தான் எனக்கு பயங்கரமாக தூக்கம் வரும். ஆனால் இப்போ எனக்கு 6 o'clock 6:30 தூக்கம் முழிப்பு போயிடுது. ஸோ எழுந்து வேலை பார்க்கறதும் இல்லாமல் சரி யூடியூப் சேனல் தான் ரன் பண்ணுறோம், வீடியோ எடுப்போம். ஸோ அது வேறு டைம் மேனேஜ் பண்ணணும். அந்த ஹஸ்பண்ட் கிளம்புற டைமுக்கு நம்ம வீடியோ எடுத்துகிட்டு சமைச்சிருந்தா டைம் வேறு இன்னும் லேட் ஆகும். அவர் போகிறது இதுவாகும். என்ன நீ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சமைக்கவும் மாட்ற, ஒன்றும் மாட்ற, இது வேறு ஏதோ எடுத்துகிட்டு இருக்குன்னு அவரும் சொல்லக்கூடாது இல்லையா? ஸோ 6 o'clock தான் எழுந்து எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற மாதிரி வீடியோ ஸ்லோவாக எடுத்தாலும் அவரை சீக்கிரம் அனுப்புகிற மாதிரி எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற மாதிரி 6 o'clock எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இனிமேல் 6 o'clock எழுந்து நான் எல்லா வீடியோவும் ஷூட் பண்ணலான்னு பார்க்குறேன். இது எனக்குமே பெரிய சேஞ்ச் தான். 6 மணிக்கு எழுந்தது ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ அந்த விஷயத்தில் மாறிட்டேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எழுந்து இப்போது காஃபி போட்டு குடிச்சிட்டு வெளியே வந்து கார்டனிங் சொல்ல முடியாது, இப்போ தான் செடி வாங்கிட்டு வந்திருக்கு புது வீட்டில் வைக்கலாம்னு சொல்லிட்டு. இது கவர்மெண்ட் நர்சரியில் வாங்குனதுங்க. ஒவ்வொரு செடியும் 15 ரூபா தான். தண்ணி போட்டு முடிச்சுட்டு இட்லி போட்டு சாம்பார் செய்யலான்னு உள்ளே வந்துட்டேங்க. அவர் ஆஃபீஸ் கிளம்பணும் இல்லையா, ஸோ டிஃபன் மட்டும் செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு காலையிலே இட்லி போட்டாச்சு. இதுக்கப்புறம் சாம்பார் ரெடி பண்ணுவேன். ஆனால் அதை லாங் வீடியோலாம் நான் ஷூட் பண்ணலைங்க. அதை ஷூட் பண்ணுற அளவுக்கு என்கிட்ட எந்த திங்ஸுமே பெருசாக இல்லை. ஜஸ்ட்டு ஃபோன் நான் கையிலேயே வச்சுட்டு எடுக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ தான் தெரியுது வீடியோ யூடியூப்பில் எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து அப்லோட் பண்ணுறாங்கன்னு. நான் குட்டி குட்டி தான் 1 நிமிஷம் 2 நிமிஷம் அது எடுத்து போடுறதுக்கே எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எடிட் பண்ணுறதுக்கு எல்லாமே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு வரேன்.
இதுக்கப்புறம் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். கண்டிப்பாக என்னுடைய வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக வரும். நிறைய அன்பாக்சிங் வீடியோ வரும். ஏன்னா நான் பயங்கரமாக ஷாப்பிங் பண்ணுவேன் ஆன்லைனில். ஸோ அந்த வீடியோஸ் ரெகுலராக வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்புறம் மறுபடியும் ஈவினிங் ஒரு காஃபி போட்டு குடிச்சேங்க. பயங்கர காஃபி பைத்தியம் நான். ஒரு நாளைக்கு 3-4 டைம் கூட காஃபி குடிப்பேன். ஸோ காஃபி குடிச்சிட்டு வெளியே ஒரு 6 மணி போல் லைட் போட்டு, இது எங்களோட டாக், இவன் பேர் குக்கி, இவனையும் பார்த்துட்டு உள்ளே போயிட்டாங்க.